பிரியமானவர்களே, ஒரு தேவதாசன் பழைய ஏற்பாட்டிலே தேவனை நோக்கி அதிகப்படியாக ஜெபித்தார். அவர் பெயர் தான் மோசே. அநேக முறை ஜெபங்களை ஏறெடுத்த ஒரு தேவதாசன். குறிப்பாக அவரை குறித்து ஒரு சில காரியங்களை உங்களோடு கூட பகிர்ந்து கொண்டு நாம் பரிந்து பேசும்படியாய் அநேக நாடுகளுக்காக ஜெபிக்க போகிறோம். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், மோசே தேவ சமூகத்தில் விழுந்து கிடந்த மனுஷன். 40 நாட்கள் தேவ சமூகத்திலே விழுந்து கிடந்து குடிக்காம புசிக்காம தூங்காம இரவும் பகலும் தேவ சமூகத்துல விழுந்து கிடந்த தேவ மனுஷன். யாருக்காக அவர் விழுந்து கிடந்தாரு? அவருக்காகவா? இல்ல பிரியமானவர்களே, இஸ்ரவேல் மக்களுக்காக தேவ சமூகத்துல விழுந்து கிடந்து பிரமாணங்களை பெற்றுக்கொண்டு வருவதற்காகவும் ஆசரிப்பு கூடாரத்தை எப்படி கட்ட வேண்டும் என்கின்ற கட்டளையை பெற்றுக்கொண்டு வருவதற்காகவும் தேவ சமூகத்திலே விழுந்து கிடந்த தேவதாசன். அவர் போகும்போது ஆரோனுக்கு கட்டளை கொடுத்து விட்டு போனார். இந்த இஸ்ரவேல் மக்களை நான் வருகிற வரைக்கும் நீ என்ன பண்ணோம், தலைவனாக இருந்து அவர்களை பார்த்து கொள்ள வேண்டும் என்று சொல்லிட்டு போனாரு. போன பிறகு அங்க நடந்த விதமே வேற. என்ன ஆச்சுன்னா, அந்த ஜனங்கள்லாம் சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. மோச மேல போனாரு, இவ்வளவு நாள் ஆச்சு, மோச திரும்ப வரல, அவருக்கு என்ன ஆச்சு ஏதாச்சோ, நாங்கெல்லாம் அவருக்காக காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆகவே ஆரோனே, நீ தயவு செய்து எங்களுக்கு முன் செல்லும் தெய்வங்களை உண்டு பண்ணுன்னு சொல்றான். யார் சொல்றாங்க? இஸ்ரவேல் மக்கள் ஆரோனை நோக்கி, எனக்கு முன் செல்லும் தெய்வங்களை உண்டு பண்ணி கொடு. தேவன் யார் என்பதை அவர்கள் அறிந்திருந்தார்கள். தேவன் செய்த அற்புதங்களை அவர்கள் அறிந்திருந்தார்கள். அடிமைத்தனத்திலே எகிப்து தேசத்திலே இருந்த மக்களை விடுதலையாக்கினார். செங்கடலை இரண்டாக பிளந்து தரையில் நடந்து வரும்படியாக செய்தார். அவர் செய்த மகத்துவமான காரியங்களை அறிந்திருந்தும் கூட எவ்வளவு தைரியம் இருந்தா ஆரோன் கிட்ட போயிட்டு முன் செல்லும் தெய்வங்களை எங்களுக்கு உண்டு பண்ணு அப்படின்னு சொல்லி அவர்கள் காதுகளில் இருந்த பொன்னையும் பொன்னினால் செய்யப்பட்ட அந்த நகைகளை எல்லாம் எட்டுன்னு போய் கொடுக்குறாங்க. மனைவிகளுடைய காதுகளிலும் குமார்த்திகளுடைய காதுகளில் இருந்த பொன்னினால் செய்யப்பட்ட நகைகளை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. மனைவிகள், குமாரர், குமார்த்திகள். குமாரரும் நகை அணிஞ்சிட்டு இருந்துக்கிறாங்க. அப்போ காதுகளில் இருந்த பொண்ணை கழட்டின்னு வந்து ஆரோனுக்கு கொண்டு வந்தோடனே ஆரோன் என்ன பண்றாரு, அதை ஒரு சிற்ப கருவியால கருப்பிடித்து அதை ஒரு கன்றுக்குட்டியாக செய்து எகிப்து தேசத்திலிருந்து அழைத்து கொண்டு வந்த உங்கள் தெய்வங்கள் இவைகளே என்று சொல்றாரு. யோசிச்சு பாருங்க, ஆரோன் வந்து ஒரு ஆசாரியன், தெய்வத்தினால் அழைக்கப்பட்ட ஒரு ஆசாரியன். எவ்வளவு தைரியம் இருந்தா உங்களை எகிப்து தேசத்திலிருந்து அழைத்து கொண்டு வந்த உங்கள் தெய்வங்கள் இவைகளே என்று சொல்ல முடியும்? ஆரோன் அதை பார்த்து அதற்கு முன்பாக ஒரு பலிபீடத்தை அவரை கட்டுறாரு. நாளைக்கு கர்த்தருக்கு பண்டிகைன்னு சொன்னாரு. ஆனா தேவன் எதை பண்டிகையாக ஆசரிக்க வேண்டும் என்று சொன்னாரு? எகிப்து தேசத்திலே பஸ்காவை ஆசரித்த போது அந்த பஸ்கா ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தினாலே கிடைக்கப்பட்ட அநேக அற்புதங்களை குறித்து உங்களோடு கூட பகிர்ந்து கொண்டேன். அப்பொழுது அவர் சொன்னாரு, இது உங்களுக்கு நினைவு கூறுதலா இருக்க வேண்டும், இது கர்த்தருக்கு பண்டிகை என்று சொல்லி அந்த பஸ்காவை ஆசரிக்க சொன்னாரு. ஆனா இங்க வந்த உடனே ஆரோனு கூட சேர்ந்து இவங்களோடு கூட சேர்ந்து என்ன பண்றாரு? கர்த்தருக்கு பண்டிகைன்னு சொல்றாரு. மறுநாள் காலையிலே எழுந்து சர்வாங்க தகன பலிகளை சமாதான பலிகளை செலுத்துறாங்க. தேவனாகிய கர்த்தரு எகிப்து தேசத்துல அழைத்து வந்தாரு. ஆனா அவர் மோசே வர சொன்னார் மேல. அந்த மோசே மேல போனாரு, திரும்பி வரல. ஆகவே எங்களுக்கு தெய்வத்தை உண்டு பண்ணுன்னு சொல்லி அவர்களை கெடுத்து கொண்டு அவங்க தெய்வங்களை உண்டு பண்ணி கொண்டாங்க. ஆரோன் அதுக்கு உடன்பட்டாரு. ஆரோன் என்ன பண்ணாரு? உடன்பட்டாரு. அநேக ஊழியக்காரர்கள் இப்படிதான் செஞ்சுக்கிறாங்க. மக்களுக்கு சாதகமாக எல்லா காரியங்களையும் செய்கிறது. பிரியமானவர்களே, இங்கே அதுதான் நடக்குது. மோசே தேவ சமூகத்துல போய் விழுந்து கிடக்கிறாரு. தேவன் அங்கே 10 கற்பனைகளை எழுதி கொடுக்கிறாரு. என்னென்ன எழுதி கொடுக்கிறாரு? மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் உள்ளவைகளுக்கு ஒப்பான எந்த சொரூபத்தையும் வணங்கவும் சேவிக்க வேண்டாம். உங்க கீழே வந்து பாத்தீங்கன்னா, எங்களுக்கு முன் செல்லும் தெய்வங்களை நீ உண்டு பண்ணுப்பா, இந்தா என் பொண்ணு எனக்கு முன் செல்லும் தெய்வங்களை உண்டு பண்ணுன்னு சொல்லி இங்க கீழே அவங்க என்ன பண்ணுகிறாங்க? ஆடல் பாடலோடு கூட பண்டிகை கொண்டாடுகிறாங்க. மேல அங்க என்ன பண்ணுகிறாரு? என்னை என்று வேறு தேவர்கள் உனக்கு வேண்டாம், மேலே வானத்திலே கீழே பூமியிலும் உள்ளவைகளுக்கு ஒப்பான எந்த சொரூபத்தையும் வணங்கவும் சேவிக்க வேண்டாம், ஓய்வு நாளே பரிசுத்தமே ஆசரிக்க நினைப்பாயாக. இப்படின்னு அவர் அங்க கட்டளை கொடுத்திருக்கிறாரு. கீழே அதுக்கு விரோதமாக தலைக்கீழே நடந்துட்டு இருக்குது. எவ்வளவு வேதனையா இருக்கும் யோசித்து பாருங்க. அப்பதான் கர்த்தர் சொல்றாரு மோசேயை நோக்கி, இந்த ஜனங்களை பாத்தியா பாத்தியா, வணங்கா கழுத்துள்ள ஜனங்க, நான் இவர்களை அழித்து போட போறேன். ஆனா நீ மட்டும் என்னை விட்டுரு, என்னை விட்டுருப்பா, என்னை விட்டுரு. உன்னை பத்தி நல்லாவே தெரியும். இஸ்ரவேல் மக்களுக்காக நீ திறப்புல வந்து நிப்ப, திறப்புல வந்து நின்னு அவனுக்காக அப்படியே கண்ணீர் வடிச்சு ஜெபிப்ப. அதனாலதான் இப்பயே சொல்லிடுறேன், என்னை விட்டுரு, உன்னை நான் பெரிய ஜாதி ஆக்குவேன், அவங்களுக்காக வந்து ஜெபம் பண்ணாதே. தேவன் அங்கே மகத்துவமான கட்டளைகளை எழுதி கொடுத்திருக்கிறாரு. அதற்கு விரோதமாக தலைகீழாக காரியங்கள் கீழே நடந்து கொண்டிருக்கிறது. மோச பாத்தீங்களா, மகாபலத்தினாலும் வல்லமையுள்ள கையினாலும் எகிப்து தேசத்திலிருந்து புறப்படி பண்ணின ஜனங்களுக்கு விரோதமாக கோபம் பற்றி எறிவது என்ன? மலைகளில் அவரை கொன்று போடவும் பூமியின் மேல் இராதபடிக்கு அவர்களை நிர்மூலமாக்கவும் அவர்களுக்கு தீங்கு செய்யும் பொருட்டே அவர்களை புறப்பட பண்ணினார் என்று எகிப்தியர்கள் சொல்வானே. உம்முடைய கோபத்தின் உக்கிரத்தை விட்டு திரும்பு சாமி, உம்முடைய ஜனங்களுக்கு தீங்கு செய்யாதபடி அவர்கள் மேல பரிதாபம் கொள்ளும் சாமி அப்படின்னு திரும்ப திரும்ப என்ன பண்றான்? அந்த மக்களுக்காக தான் பரிந்து பேசுறானே ஒழிய தேவனுடைய மனதில் இருந்த அந்த ஒரு ஆதங்கத்தையோ அது தேவன் எதிர்பார்க்கிற அந்த ஒரு காரியத்தையோ அவன் செய்வதற்கு முன் வரவில்லை. தொடர்ந்து இஸ்ரவேல் மக்களுக்காக தான் அங்கே என்ன செய்து கொண்டிருக்கிறான்? பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறான். தேவன் அவர்களுக்கு விரோதமாக எழுப்பி நின்ற பொழுது கூட மோசே இஸ்ரவேல் மக்களுக்காக தான் பரிந்து பேசுகிறவனாக காணப்படுகிறார். தீங்கு செய்யாதீங்க, அவர்கள் மேல பரிதாபம் கொள்ளுங்க, உம்முடைய தாசனாகிய ஆபிரகாமை நினைத்துக் கொள்ளுங்க, ஈசாக்கை நினைத்துக் கொள்ளுங்க, அப்பா இஸ்ரவேல் மக்களை நினைத்தருளும், உங்களுடைய சந்ததியை வானத்தின் நட்சத்திரங்களை போல பெருக பண்ணுவேன் என்று சொன்னீங்களே, இந்த தேசம் முழுவதையும் உங்கள் சந்ததியார் சுதந்திரித்துக் கொள்வார்கள் என்று சொன்னீங்களே, ஆணையிட்டு சொன்னீங்களே, அதை மறந்துட்டீங்களா என்று சொல்லி கெஞ்சி பிரார்த்தித்தான். பிரியமானவர்களே, அல்லேலூயா. தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தர் தமது ஜனங்களுக்கு செய்ய நினைத்த தீங்கை செய்யாதபடி பரிதாபம் கொண்டார். பரிதாபம் கொண்டாரு பிரியமானவர்களே, பரிதாபம் கொண்டாரு. அந்த ஜெபத்தை நாம் மனதில் வைத்துக் கொண்டு அதே மாதிரி ஜெபிக்க போறோம். பிரியமானவர்களே, அதே மாதிரி ஜெபிக்க போறோம். திரும்ப கீழே வந்து மோசே என்ன பண்றாரு? அந்த ஜனங்களுக்கு விரோதமா பேசுறாரு. இப்படி எல்லாம் செய்யலாமா? கர்த்தருக்கு விரோதமான பாவத்தை செய்தீங்களே அப்படின்னு அவங்களே என்ன பண்றாரு? கண்டிக்கிறாரு. கண்டிச்சிட்ட பிறகு மகா பெரிய பாவம் செஞ்சீங்களே தேவனுக்கு விரோதமாக அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் தேவ சமூகத்துல போய் ஜெபிக்கிறார். தேவரீர் அவர்கள் பாவத்தை மன்னித்தருள்வீரானால் மன்னித்தருளும், இல்லாவிட்டால் நீர் எழுதின உம்முடைய புஸ்தகத்திலிருந்து என் பேரை கிறுக்கி போடும். எவ்வளவு தைரியம் பாருங்க. அல்லேலூயா. தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. எவ்வளவு தைரியம் பாருங்க. தேவரீர் அவங்கள மன்னிக்கிறீங்களா இல்லையா? அப்படி இல்லைன்னா புஸ்தகத்திலிருந்து என் பெயரை கிறுக்கி போடும், நான் நரகத்துக்கு போறதுக்கு ரெடி. நானும் நீயும் தேவ சமூகத்துல போய் அப்படி சொல்லுவோமா? அப்படி சொல்லுவோமா? என்னுடைய சகோதரனை மன்னியும், என் கணவனை மன்னியும், என் பிள்ளைகளை மன்னியும், என் மாமியாரை மன்னியும், என் சபையில் உள்ள விசுவாசிகளை மன்னியும், அப்படி இல்லை என்றால் என் பெயரை கிறுக்கி போடும் என்று சொல்லுவோமா? யோசித்து பாருங்க. எனக்கு விரோதமாய் பாவம் செய்தவன் எவனோ அவன் பெயரை என் புஸ்தகத்திலிருந்து கிறுக்கி போடுவேன், உன் பெயரை கிறுக்கி போட மாட்டேன். எனக்கு விரோதமாய் பாவம் செய்தவனுடைய பெயரை தானே கிறுக்கி போடுறேன்னு சொல்லி தேவன் கடைசியாக மறு உத்தரவு கொடுக்கிறார். இப்பொழுது கூட நாம் தேவனை நோக்கி ஜெபிக்க போகிறோம். பிரியமானவர்களே, உலக வரைபடத்தை உங்களுடைய கண்களுக்கு முன்பாக நான் நிறுத்த விரும்புகிறேன். உலகத்தில் அநேக நாடுகள் இருக்கிறது. எப்படி மோசே அந்த நாட்களிலே பரிந்து பேசும்படியாக தேவ சமூகத்துல போயிட்டு கெஞ்சி மன்றாடி கண்ணீரோடு கூட திரும்ப திரும்ப தேவரீர் இதை நினைத்தருளும், அதை நினைத்தருளும், வாக்கு பண்ணீங்களே, ஆபிரகாமை நினைத்தருளும், ஈசாக்கை நினைத்தருளும், யாக்கோபை நினைத்தருளும், அவர்களை மன்னித்தரலும், மன்னிக்காவிட்டால் என் பெயரை கிறுக்கி போடும் என்று சொல்லி மன்றாடி போராடி ஜெபித்தாமல் அந்த ஆவியை பெற்றுக் கொள்ளணும். பரிந்து பேசுற ஜெபத்திற்கு வந்து இருக்கிற நீங்களும் நாங்களும் அந்த ஆவியை பெற்றுக் கொள்ளணும். மோசே போல திறப்புல நின்னு, மோசே போல திறப்புல நின்னு, அப்பா கர்த்தாவே உன்னுடைய பாதத்துல வந்திருக்கிறேன், நாளைக்கு என் கணவர் நரகத்திலிருந்து என்னை பார்த்து கூப்பிட்டாருன்னா என் இருதயம் தாங்காதப்பா, என்னுடைய பிள்ளை நரகத்துல இருந்து என்னை கூப்பிட்டு கதறினா என்னுடைய இருதயம் தாங்காதப்பா, என்னுடைய சகோதரர் நரகத்துல போயிட்டு அங்கிருந்து அப்படியா என்னை பார்த்து கூப்பிட்டு கதறினா என்னுடைய இருதயம் தாங்காதப்பா என்று சொல்லி இப்பொழுது கூட தேவ சமூகத்துல ஒப்பு கொடுப்போம். பிரியமானவர்களே, மோசே எப்படி ஜெபித்தா பாத்தீங்களா? நான் நரகத்துக்கு போனா கூட பரவாயில்லப்பா, நான் நரகத்துக்கு போனா கூட பரவாயில்லை, ஆனா இந்த மக்களை எப்படியாவது நீ மன்னித்தரணும் இயேசுவே, நீ மன்னித்தரணும் என்று சொல்லி கதறுகிறார். தேவரீர் மன்னித்தரணும். ஆனா தேவன் என்ன சொன்னார்? என்னை விட்டுடுப்பா, என்னை விட்டுடு, நான் உன்னை பெரிய ஜாதி ஆக்குவேன், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், என்னை விட்டுடுப்பா, இந்த வணங்கா கழுத்துல ஜனங்களுக்காக நீ வந்து ஜெபிக்காதப்பா, இவங்க எல்லாம் வந்து திருந்த மாட்டாங்க என்று சொல்லி அவர் என்ன பண்றாரு? அவருடைய முகத்தை திருப்பிக்கினார். பிரியமானவர்களே, திருப்பிக்கின பிறகு கூட அவரை திரும்பவுமாய் கொண்டு வந்து மன்றாடி ஜெபித்து அவர்களுக்கு இரக்கம் செய்யும்படியாக மோசே எப்படி அந்த தேவ சமூகத்துல போய் ஜெபித்தாரோ அதே மாதிரி நாம் ஜெபிக்க போறோம். இயேசுவே, உலக நாடுகளுக்காக ஜெபிக்க வந்திருக்கிறோம்ப்பா. பிதாவின் வலது பாசத்திலே உட்கார்ந்து கொண்டு இப்பொழுது கூட பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறீரே, இப்பொழுது கூட பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறீரே கர்த்தாவே, இந்த நேரத்துல கூட பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறீரே. நாங்கள் ஜெபிக்கிறேன்னு சொல்லிட்டு தான் நீங்க பிதாவினுடைய வலது பார்சல உட்கார்ந்து பரிந்து பேசி ஜெபித்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஹல்லேலூயா. தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் பரிந்து பேசி ஜெபித்துக் கொண்டிருக்கிறீர்கள். அப்படிப்பட்ட ஜெப ஆவியை எங்க மேல ஊத்துங்கப்பா. அப்படிப்பட்ட ஜெப ஆவியோடு கூட நாங்கள் ஜெபிக்கணும் கர்த்தாவே. நாளைக்கு என் கணவர் நரகத்திலிருந்து என்னை பார்த்து கதறி, ஐயோ மகளே, உனக்கு விரோதமாய் நான் செய்தது உண்மைதான், நானே இப்போது நரகத்துக்கு வந்துட்டேன் என்று சொல்லி உன்னை பார்த்து கதறும் போது உன் இருதயம் தாங்குமோ? உன்னுடைய பிள்ளைகள் நரகத்திலிருந்து பார்த்து, அம்மா அம்மா, நான் பாவம் செஞ்சது உண்மைதாம்மா, நான் நரகத்துக்கு வந்துட்டம்மான்னு சொல்லும் போது உன் இருதயம் தாங்குமோ? உன்னுடைய மாமியாரு மாமனாரு, அதே மாதிரி உன்னுடைய சகோதர சகோதரிகள், இனஜன பந்துக்கள் நரகத்திலிருந்து உம்மை பார்த்து கதறும் பொழுது உன் இருதயம் தாங்குமோ? அதுக்காக இப்பொழுது கூட நாம் மோசே எப்படி ஜெபித்தாரோ அதே மாதிரி ஜெபிக்க போற பிரியமானவர்களே, மோசே அநேக முறை ஜெபங்களை ஏறெடுத்தார். ஆனால் எல்லா ஜெபத்திற்கும் பதில் கிடைத்தது. ஆனா ஒரே ஒரு ஜெபத்துக்கு மட்டும் பதிலே கொடுக்கல அவரு.
அந்த ஒரு ஜெபம் யாருக்காக பண்ணாரு தெரியுமா? அவருக்காக பண்ணாரு. மற்றவர்களுக்காக பண்ண எல்லா ஜெபத்தையும் கேட்ட தேவனு அவருக்காக பண்ண ஒரே ஒரு ஜெபத்தை கடைசியில கேட்கவே இல்லைங்க. அதனால ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் நம்ம வாழ்க்கையில. ஆகவே இப்பொழுது கூட கர்த்தாவே, நாளைக்கு என் சகோதரன், என்னுடைய சகோதரி, என்னுடைய பிள்ளை, என்னுடைய கணவர் நரகத்துக்கு போய் அங்கிருந்து அந்த அக்கினியில வெந்து கொண்டு அப்படியா என்னை பார்த்து கதறி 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 அழும் பொழுது அதை என் இருதயம் பார்த்து கொண்டிருக்குமோ? அதை நான் தாங்கிக் கொள்வேனோ? மோசே எப்படி ஜெபித்தார் அதே மாதிரி வந்து ஜெபிக்கிறேன். ஒருவேளை என்னை விட்டுடுமா? அவனுக்காக ஜெபிக்காத, அவன் திருந்த மாட்டான், அவன் ஒரு பொல்லாத மனுஷன் அப்படின்னு அவர் சொன்னா கூட நம்ம விட்டுடலாமா? விட்டுவிடக் கூடாது. வாக்குத்தத்த வசனத்தை வைத்து ஜெபிக்கணும். இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால் அநேக ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொள்ளும்படியாக கிருபை செய்தீங்களே, அந்த ஆசீர்வாதங்களை எல்லாம் நாங்க எங்க வாழ்க்கையிலே அபியாசப்படுத்தி ஜெபிக்க வந்திருக்கிறப்பா. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் பாவ மன்னிப்பை கொடுக்கக்கூடிய ரத்தமா இருக்கிறதே. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் பரிசுத்தமாக்கக்கூடிய ரத்தமா இருக்கிறதே. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் பாவ மன்னிப்பாகிய மீட்பை கொடுக்கக்கூடிய ரத்தமாய் இருக்கிறதே. கிருபையின் ஐஸ்வர்யத்தை கொடுத்து எங்களுடைய பாவங்களை மீட்கக்கூடிய ரத்தமாய் இருக்கிறதே என்று சொல்லி அநேக ஆசீர்வாதங்களை நாம் தியானித்தோம். அதன் பிரகாரமாக இப்பொழுது கூட கர்த்தாவே, உம்முடைய சமூகத்துல நான் வந்திருக்கிறேன் அப்பா. பரிந்து பேசிக் கொண்டிருக்கிற நன்மையான ரத்தத்துக்கு நேராக நான் வந்திருக்கிறேன் அப்பா. உம்முடைய வலது கையோடு கூட நான் இணைக்கப்பட்டிருக்கிறேன் அப்பா. பிதாவோடு கூட நீங்கள் இணைக்கப்பட்டிருக்கிறீங்கப்பா. நீங்கள் பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறீங்கப்பா. நான் பரிந்து பேசவில்லை என்பதற்காக தான் நீங்கள் அங்கே உட்கார்ந்து பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். இயேசுவே, என்னுடைய மனைவி நாளைக்கு நரகத்துக்கு போகக்கூடாது, என்னுடைய கணவன் நாளைக்கு நரகத்துக்கு போகக்கூடாது, என்னுடைய பிள்ளைகள் நாளைக்கு நரகத்துக்கு போகக்கூடாதப்பா. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை நான் பார்க்க கூடாதப்பா. ஆத்மாவிலே மரணம் அடைந்தவர்களா இப்பொழுது கூட இந்த பூலோகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களப்பா. சரீர பிரகாரமான மரணம் ஏற்படவில்லை, ஆனாலும் ஆத்மாவிலே மரணம் அடைந்தவர்களாய் இப்பொழுது கூட அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களே. அதை குறித்து எப்பொழுதாவது தேவ சமூகத்திலே போயிட்டு, அப்பா என்னுடைய பெயரை ஜீவ புஸ்தகத்திலிருந்து கிறுக்கி போட்டாலும் போட்டுவிடும், அவர்களை மன்னித்தருளும் என்று என்றைக்காவது ஜெபித்தது உண்டோ? அப்படியாக ஜெபிப்பதற்கு மனசு வராது. ஏனென்றால் நம்முடைய பெயர்கள் ஜீவ புஸ்தகத்தில் இருக்க வேண்டும் என்றுதான் நாம் வாஞ்சிப்போம். அப்படியாக ஜெபிக்காவிட்டால் கூட அட்லீஸ்ட் கர்த்தாவே இவர்களை மன்னியும், இவர்களை தகுதிப்படுத்தும், ஆத்ம மரணத்திலிருந்து விடுதலையாக்கும் என்று சொல்லி கண்ணீரோடு நாம் ஜெபிச்சோமா? தேவன் தினந்தோறும் கண்ணீரோடு கூட ஜெபித்திருக்கிறாரே, ஜெபித்துக் கொண்டிருக்கிறாரே. அவரை கண்ணீரை துடைப்பதற்கு, அவர் கண்ணீரை துடைப்பதற்கு என்றைக்காவது நீ முயற்சி பண்ணினாயா? இயேசு கிறிஸ்துவனுடைய கண்ணீர் தாரை தாரையாய் ஓடிக்கொண்டிருக்கிறதே. இரவும் பகலும் இரவும் பகலும் அவர் ஓய்வில்லாமல் அப்படியாய் தேவ சமூகத்திலே உட்கார்ந்து கொண்டு, பிதாவுடைய வலது பாசத்தில் உட்கார்ந்து கொண்டு அவர் பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறாரே.
கண்ணீரோடு கூட அவருடைய கண்ணீரை துடைப்பதற்கு என்றைக்காவது நீ முயற்சி செய்தாயா? எப்படி நம்முடைய சரீரத்திலே நம்முடைய ரத்தம் 24 மணி நேரமும் ஓடிக்கொண்டிருக்கிறதோ, அதே மாதிரி அவருடைய ரத்தம் இந்த நேரத்துல கூட 24 மணி நேரமும் பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறது. ஆபேலின் ரத்தத்தை காட்டிலும் நன்மையானவைகளை பேசுகிற ரத்தம் இப்பொழுதும் பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறது. எல்லா உறுப்புகளையும் தேவன் அதனதன் இடத்திலே அமைத்து வைத்திருக்கிறார் நம்முடைய சரீரத்திலே. ஆனால் ரத்தத்தை மாத்திரம் 24 மணி நேரமும் உச்சாந்தலைந்து உள்ளாங்கால் வரைக்கும் ஓடும்படியாக வைத்திருக்கிறார். எதற்கு அடையாளமாக வைத்திருக்கிறார்? அந்த ரத்தம் 24 மணி நேரமும் வேலை செய்து கொண்டிருக்க வேண்டும். அதே இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் 24 மணி நேரமும் பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறது. அதுக்கு ஓய்வே இல்லையே. இஸ்ரவேலை காக்கிற தேவன் உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லை என்று சொன்ன பிரகாரமாக இரவு பகலும் கண்ணீரோடு கூட தேவ சமூகத்துல உட்கார்ந்து அழுந்து கொண்டிருக்கிறாரே, அவர் கண்ணீரை கண்டாயா? அவருடைய கண்ணீரை துடைப்பதற்கு என்றைக்காவது முயற்சி பண்ணினாயா? நானோ ஒரு மனித பிறவியா இருக்கிறேனே, நான் போய் எப்படி தேவனுடைய கண்ணீரை துடைக்க முடியும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற அன்பான சகோதரனே, அன்பான சகோதரியே, இந்த உலகத்துல பாவத்துல ஜீவித்துக் கொண்டிருக்கிற சக விசுவாசியை பார்க்கும் பொழுது, உன் மனைவியை பார்க்கும் பொழுது, உன் கணவனை பார்க்கும் பொழுது, உன்னுடைய பிள்ளைகளை பார்க்கும் பொழுது, ஆத்தும மரணத்திலே அப்படியா அகப்பட்டுக் கொண்டிருக்கிற உம்முடைய உறவினர்களை பார்க்கும் பொழுது நீர் என்ன செய்திருக்க வேண்டும்? தேவ சமூகத்திலே போய் கண்ணீரோடு கூட எப்படி மோசே ஜெபித்தாரோ அதே மாதிரி மன்னியும் ஆண்டவரே, இவர்கள் செய்த பாவத்தை மன்னியும் ஆண்டவரே என்று சொல்லி கதறி இருந்தாயானால் தேவன் அவர்களுடைய வாழ்க்கையிலே ரட்சிப்பை கட்டளையிட்டு இருப்பாரு. அவர்களுடைய மனக்கண்களை திறந்திருப்பாரு. அவர்களுடைய பாவத்திலிருந்து அவர்களை விடுதலை ஆக்கி இருப்பாரு. அப்பொழுது அவன் தேவ சமூகத்திலே சிலுவை அண்டையில போயிட்டு கதறி, ஏசப்பா உனக்கு விரோதமாய் நான் பாவம் செய்தது உண்மைதான், இப்பொழுது நான் அறிந்து கொண்டேன் நான் பாவி என்று, ஆத்தும மரணத்திலே நான் அகப்பட்டுக் கொண்டிருக்கிறேன். நீ விரும்புகிற வேத வாசிப்பு கிடையாது, நீ விரும்புகிற ஒரு ஜெபம் கிடையாது, நீ விரும்புகிற பரிசுத்தம் கிடையாது, ஏதோ ஒரு கடமைக்காக கிறிஸ்துவனாய் வாழ்ந்து கொண்டு தேவாலயத்துக்கு போய் கொண்டிருக்கிறேன், நீ மன்னியும் ஆண்டவரே என்று அவன் ரத்தத்தினால் கழுவப்படும் போது நீ இயேசு கிறிஸ்துவனுடைய கண்ணீரை துடைக்கிறாய் மகளே, இயேசு கிறிஸ்துவனுடைய கண்ணீரை துடைக்கிறாய் மகனே. இயேசு கிறிஸ்துவனுடைய கண்ணீரை எப்பொழுதாவது துடைப்பதற்கு என்னைக்காவது நீ முயற்சி பண்ணினாயா? அவர் 24 மணி நேரம் கண்ணீர் வடித்துக் கொண்டு பாடுபடுத்திக் கொண்டிருக்கிறாரே. அன்றைக்குதான் அவர் பாடுபடுத்தப்பட்டார், அன்றைக்குதான் அவர் பாடுபட்டு அப்படியாய் கடைசி சொட்டு ரத்தத்தையும் சிந்தி விட்டாரு என்று சொல்லி நினைத்துக் கொண்டிருக்கிறாயா? இல்லை. அனுதினமும் அவரை சிலுவையில் அறைந்து கொண்டிருக்கிற மக்கள் அநேகர் இந்த உலகத்திலே இருக்கிறார்கள். அவர் அனுதினமும் சிலுவையிலே அறைந்து கொண்டிருக்கிறார்கள். அவர் இன்னும் பாடுபட்டு கொண்டுதான் இருக்கிறார். அவர் இன்னும் அங்கே அப்படியாய் சிலுவை சுமந்து கொண்டுதான் இருக்கிறார். அவருடைய கண்ணீர் தாரை தாரையை ஓடிக்கொண்டுதான் இருக்கிறது.
அவரு கண்ணீரை நிறுத்த வேண்டியவர்கள் யார் தெரியுமா? அவர் கண்ணீரை துடைக்க வேண்டியவர்கள் யார் தெரியுமா? நீங்களும் நானும் தான். அவருடைய கண்ணீரை நீ துடைக்கும் பொழுது உன்னுடைய கண்ணீர் தானாகவே துடைக்கப்படுவது உண்மை. ஒரு இதந்து ருபிக்கிறவர ஹிதந்து ருபிக்கிறவர ஓ சிதா சிதா சிறுபிக்கிறவர சிலே அபித்திரமணமன ஹவானியானனோ அரராக்குரவர ராக்குரவின ராக்குரவினனா கிபி கிபி கிபியாயே ஓ கிபி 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 கிபியாயே. என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய ஆசீர்வாதம், என்னுடைய காரியங்கள், என்னுடைய மேன்மை, அதை குறித்து தான் நாம் அப்படியாய் போராடி கொண்டு எனக்கு இது வேண்டும், எனக்கு அது வேண்டும், எனக்கு இப்படி நடக்கணும், எனக்கு அப்படி நடக்கணும், என் பிரச்சனை, என் கண்ணீர் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளையே, எசேக்கியேலை பார்த்து சொல்லுகிறார், திறப்பில் இருக்கும் சுவரை அடைக்கத்தக்க மனுஷனை நான் தேடுகிறேன், ஒருவனும் காணலையே. எசாயா பார்த்து சொல்லுகிறார், யார் என் காரியமாய் போவார், யாரை நான் அனுப்புவேன்? இப்பொழுது ஒப்பு கொடுப்போமா? கர்த்தாவே, என் கண்ணீருக்காக தான் உன் சமூகத்துல வந்தேன், என்னுடைய நன்மைக்காக தான் உன் சமூகத்துல வந்தேன். இந்த ஆசீர்வாதம் வேணும், அந்த ஆசீர்வாதம் வேணும், இந்த உயர்வு வேணும், அந்த உயர்வு வேணும், இந்த சுகம் கிடைக்கணும், அந்த சுகம் கிடைக்கணும் என்று சொல்லிதான் இம்மட்டுமாய் நேரத்தை வீணாக்கி போட்டம்பா. எனக்கு எனக்கு எனக்கு, என் பிள்ளைங்களுக்கு, என் குடும்பத்துக்கு, என் குடும்பத்துக்கு இது வேண்டும் அது வேண்டும் சொல்லி சொல்லி நான் ஜெபிச்சது போதும்பா. இன்றைக்காவது உலகத்துக்காக, அழிந்து போற ஆத்துமாக்களுக்காக கர்த்தாவே, நீர் எப்படி கண்ணீரோடு கூட ஜெபிக்கிறீர், அதே மாதிரி நான் இன்றைக்கு ஜெபிக்க வந்திருக்கிறப்பா. உன் கண்ணீரை துடைப்பதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்களே, அதற்காக நன்றி செலுத்துகிறேன். உன்னுடைய கண்ணீரை துடைப்பதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு இன்றைக்கு கொடுத்தீங்களே, அதுக்காக நன்றி செலுத்துறப்பா, நன்றி செலுத்துறப்பா. இத்தனை நாள் அறியாமல் இருந்தப்பா. உலக மக்கள் அனைவரும் பாவம் செய்து அநேகர் மரணத்தை நோக்கி போய்விட்டார்கள், அநேகர் நரகத்துல கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த கதறலின் சத்தத்தை நான் கேட்கிறப்பா. இம்மட்டுமாய் சுயநலமாய் நான் வாழ்ந்தது போதும் கர்த்தாவே. இனிமேலாச்சும் திறப்புல நின்னு இந்த பரிந்து பேசுற ஜெபத்திற்கு நான் வந்து கட்டாயம் அழிந்து போற ஆத்துமாக்களுக்காக கட்டாயம் நான் ஜெபிப்பதன் மூலமாக உன் கண்ணீரை நீ துடைப்பது நிச்சயம் ஆண்டவரே, நிச்சயம் ஆண்டவரே என்று சொல்லி ஒப்பு கொடுப்போமா? அல்லேலூயா, அல்லேலூயா. உம்மை துதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே.